காதற்ற ஊசியும் வாராதே காண கடவழிக்கே. பட்டினத்தடிகள். இந்த கலியுகத்தில் சமாதி இல்லாத ரெண்டே ஆளுங்க, ஒருத்தர் பட்டினத்தடிகள், இன்னொருத்தர் வள்ளலார். இந்த பட்டினத்தடிகள் வந்து பேய் கரும்பு அப்படின்ற ஒரு கரும்பு சிவபெருமான் கிட்டேருந்து வாங்கி தன்னுடைய இறுதி காலம் இங்கே தான் முடியும் அப்படின்னு திருவொற்றியூர் அங்கே அந்த பீச்சுக்கு ஒரு இடத்துல வந்து அமர்ந்து அந்த இடத்துல வசித்து அதுக்கப்புறமா சின்ன குழந்தைங்களோட விளையாடி அப்போ மாயமாக மறைஞ்சதா, தன் உடம்ப காற்றுல கடத்தி ஜீவசமாதி அடைஞ்சதா நம்பப்படுது. இந்த மகான் சொன்ன பல கருத்துக்கள் சினிமாலேயும் சரி பல விஷயத்தை ரிசர்ச் பண்ணுற அளவுக்கு பெரிய பெரிய விஷயம்லாம் சொல்லியிருக்காரு. உதாரணத்துக்கு ஒரு மனுஷனோட பாவ புண்ணியம் தான் தன்னை பின்தொடரும் அப்படின்னு சொன்ன ஒரு அற்புதமான ஞானி. சென்னையில் இருந்தீங்கன்னா மறக்காமல் விசிட் பண்ண வேண்டிய ஸ்பாட் திருவொற்றியூர் இந்த கோயில்.